இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முதலாவதாக என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பிட்ட சில காலமாக முழு உலகத்திலும் கேட்கும் செய்திகள் கடைசி கால எச்சரிப்பின் சத்தமாகவே கேட்கிறது. விசேஷமாக யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் முக்கிய உலகளாவிய தலைமைத்துவங்கள், தலைவர்கள், அதாவது லீடர்ஸ் அண்ட் லீடர்ஷிப்ஸ் மாறுகிறதையும் அதிகளவாய் கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம். ஆகவே இந்த ஒட்டுமொத்த செய்திகளும் இனிவரும் காலங்களில் உலகத்திலே ஏதோ ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும் விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆகவே இந்த சமீப கால நிகழ்வுகளுடன் பரிசுத்த வேதாகமத்தில் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 38ஆம் 39ஆம் அதிகாரங்களில் சொல்லப்பட்ட இன்னும் நிறைவேறாத, இனி நிறைவேற வேண்டிய ஒரு யுத்தத்தை குறித்து உங்களோடு கூட பேச நான் உந்தப்பட்டேன். நேயர்களின் பணிவான கவனத்திற்கு இந்த SRH Ministries ஊழியத்தின் மூலம் ஒளிபரப்பாகும் இந்த காணொளியானது பொழுதுபோக்கு நோக்கத்துக்காக அல்லது என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்காக அல்ல. இவ்வூழியத்தின் நோக்கம் பரிசுத்த வேதாகமத்தின் சத்தியத்தை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களாகிய உங்களுக்கு விவரித்து ஜனத்தை தேவனாகிய கர்த்தரின் வருகைக்கும் சீக்கிரம் வரவிருக்கும் அவர் நித்திய ராஜ்யத்திற்கும் ஆயத்தப்படுத்துவதே. சரி, இக்காணொலிக்குள்ளே போகலாம். நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சு கொள்ள வேணும். எல்லாம் வல்ல கர்த்தரின் தீர்க்க தரிசனம் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டபடி தகுந்த காலத்தில் துல்லியமாக நிறைவேறும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்பேற்பட்ட தெய்வீக தீர்க்க தரிசனங்களை
சாதாரண வரையறுக்கப்பட்ட
மனுஷராகிய எமக்கு எப்போ எப்படி நடக்கும் என்று துல்லியமா சொல்ல முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் எங்களால் அனுமானிக்க அல்லது கணிக்க, ப்ரெடிக்ட் பண்ணத்தான் முடியும். அனுமானத்தின் அல்லது கணிப்புப்படி இன்னும் நிறைவேறாத Ezekiel 38, 39 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் மிக சீக்கிரத்தில் நடக்கவிருக்கும் ஒரு போராக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஏன் இந்த தீர்க்க தரிசனம் இனிமேல் தான் நிறைவேற வேண்டும் என்பதற்கான காரணங்களை உங்களுக்கு நான் காட்டுகிறேன்.
Ezekiel 38:39 சொல்லப்பட்டபடி மாகோகு தேசத்தான கோகு இஸ்ரவேலுக்கு எதிராக இதற்கு முன் படையெடுத்தானா என்று வரலாற்று நிகழ்வுகளில் தேடி பார்க்கும் போது அப்படி ஒரு சம்பவம் நடைபெறவில்லை. கிட்டத்தட்ட மாகோகு தேசத்தான கோகு இஸ்ரவேல் தேசத்துக்கு காலடி வச்சிருக்கிறான். இவர்கள் ஸ்கிதியன்ஸ் அல்லது சித்தியர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அது 8ஆம் 7ஆம் கிறிஸ்துவுக்கு முன் நூற்றாண்டுகளில் நடைபெற்ற ஒரு சம்பவம். ஆனால் அந்த சம்பவத்தில் கூட இவர்கள் இஸ்ரவேல் நிலத்திலே நுழைந்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அது இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாகவோ அல்லது இஸ்ரவேலை மையப்படுத்தியோ இருக்கவில்லை. ஆகவே இந்த தீர்க்க தரிசனம் வரலாற்று காலத்திலே இன்னும் நடைபெற இல்லை. இதை நாங்கள் நல்லா புரிஞ்சு கொள்வோம். அடுத்த உதாரணம் எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 8-16 படி இது கடைசி நாட்களிலே, அதாவது நாம் வாழும் இந்த காலத்தில் சம்பவிக்க வேண்டிய ஒரு விஷயம். எசேக்கியேல் 38:8-16 உறுதியாக சொல்லுகிறது. மூன்றாவது உதாரணம் எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 8-9 படி நெடுநாள் பாழாய் கிடந்து பிற்பாடு ஜனங்களிலிருந்து கொண்டு வரப்பட்டு சுகத்தோடு குடியிருக்கும் அந்த காலத்தில்தான் இந்த போர் நடைபெறும் என்று தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது. எசேக்கியேல் 37:36 விசேஷமாக 24ஆம் வசனம் இதுக்கு ஒப்பான ஒரு வசனத்தை நமக்கு சொல்லுகிறது. புறஜாதிகளில் இருந்து சகல தேசங்களிலும் இருந்து சுயதேசத்துக்கு கொண்டு வருவேன் என்று தேவன் இஸ்ரவேலை குறித்து சொன்ன வாக்கு. இந்த வாக்கு எப்போ நடந்ததுன்னா 1917, அதே போல் 1948 முதலாம் இரண்டாம் உலகப் போர் முடிவிலே இஸ்ரவேல் தேசமாக அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம். அப்போ அவர்களுக்கு இருந்த நிலம் பாழாய் கிடந்தது. இப்போ நீங்க பார்த்தா அந்த நிலம் செழிப்பாகி இவர்கள் ஒரு பலமான ஒரு தேசமாய் மாறிவிட்டார்கள். ஆகவே இந்த காலத்தில் தான் போர் நடக்க வேண்டும். சிலர் கேட்கலாம், இது வெளிப்படுத்தின விசேஷம் 20 சொல்லப்பட்ட கோகு மாகோகு யுத்தமா என்று. அது இந்த யுத்தம் இல்லை. ஆமாம், எசேக்கியேல் 38:39 சில வசனங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 20 தொடர்பு பட்டாலும் ஒரு முக்கியமான வித்தியாசம் காணப்படுகிறது. அது என்னவென்றால், எசேக்கியேல் 39 படி கோகு மாகோகு யுத்தத்துக்கு பிறகு இந்த உலகம் தொடரும். காரணம், 7 வருஷம் எரிபொருள் பயன்பாட்டிற்கு ஆயுதங்கள் எரிக்கப்படும். 7 மாதமளவு சடலங்கள் புதைக்கப்படும். ஆனால் வெளிப்படுத்தின விசேஷம் 20 படி பிசாசானவன் கோகு மாகோகு ஜாதிகளை திரட்டி தேவனுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு கிளம்புவான். அந்த யுத்தத்தோடு புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாவது நிமித்தம் இருக்கிற வானமும் பூமியும் அழிந்து போகும். அதுக்கப்புறம் நியாய தீர்ப்பு சிங்காசனம் வைக்கப்படும். ஆகவே வானமும் பூமியும் அகன்று போய் புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாகும் என்றால் Ezekiel 39 படி 7 வருஷம் எரிபொருள் பயன்பாட்டும் போர் வீரர்களின் சடலங்களை புதைக்கிற அந்த செயலும் அவசியம் இல்லை. இதுதான் முக்கியமான வித்தியாசம். அப்போ சிலர் கேட்கலாம், வெளிப்படுத்தின விசேஷம் 16:16 சொல்லப்பட்ட அர்மெகதோன் யுத்தமா என்று. அதுவும் இல்லை. காரணம், எசேக்கியேலின் படி வட திசையில் இருக்கிற தலைவன் இஸ்ரவேலுக்கு விரோதமா யுத்தத்துக்கு வருவான். அர்மெகதோன் யுத்தத்தில் கிழக்கு திசையிலிருந்து வருகிற ராஜாக்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 16:12 இருக்கிறது. அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சேனைக்கு விரோதமாக யுத்தத்துக்கு வருவார்கள். ஆகவே இவைகள்தான் வித்தியாசம். அடுத்த வீடியோவில் பார்ட் 2ல இந்த கோகு மாகோகு யுத்தத்தை பற்றி நாம் விசேஷமாக பார்க்க போவது யார் இந்த கோகு மாகோகு, இஸ்ரவேலுக்கு எதிராக கோகு மாகோகுவுடன் யுத்தத்துக்கு வரும் மற்ற தேசங்கள் எவை, இஸ்ரவேலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் தேசங்கள் எவை, எதற்காக இஸ்ரவேலுக்கு எதிராக கோகு மாகோகு வருகிறது, இது அணு ஆயுத அதாவது நியூக்ளியர் வார் யுத்தத்திற்கான சாத்தியங்கள் இருக்கிறதா, ஏன் இந்த போர் நடக்க வேண்டும் ஆகியவற்றை பற்றியே நாம் பார்க்க இருக்கிறோம்.